அவரைக்காய் தினமும் சாப்பிட்டால் நடக்கும் அதிசயம் புதிய கண்டுபிடிப்பு. அட ஆமாங்க, நம்ம எல்லார் வீட்லையும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவரைக்காயான தினமும் சமைப்பாங்க. ஆனால் அதை சமைச்சு நம்ம சாப்பிடுமே தவிர அதில் என்ன சத்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒருபோதும் யோசிச்சிருக்க மாட்டோம். ஆனால் இப்போ சொல்கிறேங்க, அவரைக்காயை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வரீங்க, உங்கள் உணவில் சேர்த்து சாப்பிட்டு வரீங்க அப்படின்னா உங்கள் உடம்பில் ஏகப்பட்ட நன்மைகள் ஏற்படுமா. அதோடு மட்டும் இல்லாமல் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த ஆராய்ச்சி ஆய்வில் தெளிவாக சொல்லியிருக்காங்க, அவரைக்காவை யாரெல்லாம் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வராங்களோ அவங்க உடம்புல பல விதமான மாற்றம் ஏற்படுதான். அதில் முக்கியமாக சொல்லப்போனால் அவங்க மூளையில் பல விதமான செயல்கள் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் என்னென்னு சொல்கிறேன். அதோடு மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட பத்துலேருந்து பன்னெண்டு நோய்களுக்கு சிறந்த மருந்தாக இந்த அவரைக்காய் விளங்குதான். அதுவும் என்னென்னு சொல்கிறேன். அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது போன்ற பயனுள்ள தகவல்கள் நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்கன்னா நம்ம சேனலை இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் நண்பர்கள் யாருக்கு தகவல் தெரியாம தான் அவங்களை ஷேர் பண்ணுறேங்க. சரி வாங்க, அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தலாம். ஸோ முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் தொடர்ந்து அவரைக்காய் சாப்பிட்டுட்டாங்களோ அவங்க உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக சேருமா. இதன் காரணமாக உங்களுக்கு செரிமான பிரச்சனை, அதாவது டைஜஷன் ப்ராப்ளம் எதுவும் வராதுன்றாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் யார் யாருக்கெல்லாம் உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை குறைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, தயவு செஞ்சு அவரைக்காய் சாப்பிட்டு பாருங்க, உங்கள் உடல் எடையானது விரைவாக குறையுன்றாங்க. அதுலேயும் முக்கியமாக சொல்லப்போனால் உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்புகளை மிக விரைவில் குறைப்பதற்கு இந்த அவரைக்காய் வந்து ரொம்ப உதவுதுன்றாங்க. அதுக்கு அடுத்த முக்கியமான விஷயங்க, இந்த அவரைக்காயில் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் மேக்னீசியம் சத்து அதிகமாக இருக்கனால உங்களுக்கு இதயம் தொடர்பான எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்றாங்க. அதுலேயும் ரொம்ப முக்கியமாக சொல்லப்போனால் ரத்த குழாய்கள் ஏற்படக்கூடிய அந்த கொழுப்பின் அடைப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா நீக்குவதற்கு இந்த அவரைக்காய் மிக சிறந்த விலகுதாங்க. இதன் காரணமாக உங்களுக்கு மாரடைப்பு, நெஞ்சில் எந்த பிரச்சனையும் வராதுன்றாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் உங்களை இதய துடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா சீராகவும் மேம்படுத்துன்றாங்க. இன்னும் முக்கியமாக சொல்லப்போனால் உங்கள் ரத்த ஓட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா ச சரிசமமாக வைத்துக் கொள்ளுன்றாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயங்க இரும்பு சத்துங்க. அதாவது நம்ம உடலில் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து ரொம்ப அவசியம். அது அதிகமாக இருந்தால் தான் உங்கள் சிவப்பு ரத்த அணுக்கள் எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும். ஒருவேளை இரும்பு சத்து குறையுது அப்படின்னா உங்கள் ஆர்பிசி சொல்லக்கூடிய அந்த சிவப்பு ரத்த அணுக்களுடைய எண்ணிக்கைக்கு வந்து குறைஞ்சி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனேமியா, அதாவது தமிழில் ரத்த சோகை சொல்லக்கூடிய அந்த ஒரு நோய் வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குன்றாங்க. ஒருவேளை நீங்கள் அவரைக்காய் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரீங்கன்னா உங்கள் உடம்பில் இரும்பு சத்துவானது அதிகமாகிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோயே வராதுன்றாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயங்க, உங்களுக்கு பரு பல்வலி இருக்குது, எனக்கு பல் ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு அவரைக்காய் சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு பருவலியாக இருந்தாலும் சரி, முக்கியமாக உங்கள் ரத்த கசிவு பிரச்சனை வந்து நிற்கிறதுக்கு ஒரு சிறந்த வழியாக இந்த அவரைக்காய் இருக்குன்றாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த அவரைக்காய் தொடர்ந்து சாப்பிட்றவங்களோட மூளையோட செயலாற்றல் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குமாங்க. ஆட உண்மையாக தான் சொல்கிறேன். அந்த ஆராய்ச்சி ஆய்வில் தெளிவாக சொல்லியிருக்காங்க, அவரைக்காய் தொடர்ந்து சாப்பிட்றவங்களோட மூளையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல்களானது புத்துணர்ச்சி அடையுதான். அதுலேயும் குறிப்பாக சொல்ல போனால் அவங்களோட மூளையின் ஆற்றல் வந்து அதிகரிக்குதுன்றாங்க. இதன் காரணமாக அவங்களோட சிந்திக்கும் திறனாலும் சரி, ஞாபக சக்தி திறனாலும் சரி அதிகரிக்கின்றாங்க. ஸோ அவ்வளோ சத்துக்கள் அடங்கியிருக்கேன். இது போன்ற பல வீடியோக்கள் தினந்தோறும் கொடுத்துட்டே இருக்கேன். அதெல்லாம் தவறாமல் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் நம்ம சேனல் எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காச்சும் தகவல் தெரியாம அவங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. அடுத்த வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம், மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னொரு முக்கியமான விஷயங்க, உங்களுக்கு வேறு எந்தெந்த தகவல் தெரியும் வேணும்னு நினச்சிங்களோ மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுறேங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், மிஸ் பண்ணாதீங்க.